இந்த படத்தில் செகண்ட் டைம் நான் வந்து அதியன் சார் வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காரு. Thank you. நான் அடுத்த படம் ஆரம்பிக்கும் போது அவர் வந்து எனக்கு இது எல்லாரும் கொடுங்க, கண்டிப்பாக இருக்கும் தோழர், நான் சொல்கிறேன் தோழர். நாங்கள் எங்கள் டீம் முருகன் சார், வேலாயுதம், ஸோ எங்கள் எங்கள் ஏடி டீம்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எப்பயுமே நான் ஃபாலோ பண்ணும்போது ஆஃபீஸ் போகும்போது இதில் ஏதோ ஒன்று இருக்கும். அதை விட அவர் அவர் பேர் மறந்துட்டேன், அவர் தான் இல்லை நீ விட்டுறதை ஃபாலோ பண்ணு ஃபாலோ பண்ணுன்னு சொன்னார். நான் அவரை மறக்கவே மாட்டேன். ராம் ராம் அவர் தான் மெயின் ரீசன். நான் வந்து அதியன் சார் வந்து சார் எனக்கு ஏதாவது கொடுக்கணும் கொடுக்கணும்னு கேட்டதுக்கு அவர் தான் மெயின் ரீசன். ஸோ ரொம்ப நன்றி சார். அண்ட் பா ரஞ்சித் சார், எனக்கு எப்படின்னா குண்டு படத்தில் ஃபஸ்ட் டைம் என்ன ஸ்டேஜில் ஃபஸ்ட் டைம் வந்து நான் ஒரு படம் பண்ணதுக்கு என்ன ஸ்டேஜ் ஏற்றினாங்கன்னா குண்டு படத்துக்கு தான் ஏற்றினாங்க ஸ்டேஜில். ஸோ அது பெரிய அங்கீகாரமாக நான் நினச்சேன். Thank you Ranjith sir. இன்னைக்கு கூட நான் நிஜமாக கூப்பிடுவாங்க நான் உண்மையாக யோசிக்கல. நான் நினச்சேன் இன்னைக்கு மறந்துட்டு இருப்பாங்க, பட் நான் கண்டிப்பாக வரணும்னு மட்டும் நினச்சேன். சடனாக நினச்சி அவங்க கூடும்போது ஓ பரவாயில்ல ஞாபகம் வச்சுருக்காங்களே அப்படிதான் எனக்கு தோணுச்சு. அண்ட் எல்லாருமே ரொம்ப நல்லா படத்தை பார்த்தவங்க சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, நான் சீக்கிரம் படம் பார்க்கணும். ரொம்ப நல்லா படத்தை சொல்லும்போது எனக்கு ஒன்று மட்டும் தான் தோணுச்சு. ஏன்னா நான் அந்த படத்தை ஒர்க் பண்ணும்போது தேன்கனி கோட்டை லொக்கேஷன் சொல்லிட்டு நான் சொல்லக்கூடாதான் தெரியல, அங்கே தான் ஷூட் பண்ணோம். அந்த மலைவாழ் மக்கள், பழங்குடி மக்களோட வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப எங்கள் அங்கே ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப பெருசாக இருக்கும். அது அவ்வளோ நேரம் என்னால் சொல்ல முடியாது, அவ்வளோ டைம் எடுத்துக்க முடியல. டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ். இதில் ரொம்ப பெரியவங்களாம் பண்ணல, நான் சின்ன ரோல் தான். பட் எடிட்டிங்கில் எவ்வளோ போச்சுன்னு கூட எனக்கு தெரியல. அதனால் டீமுக்கு என்னோட விஷஸ். அண்ட் செப்டம்பர் நைன்டீன் இந்த படத்துக்கு நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணேன். ஏன்னா இந்த கதையாக கண்டிப்பாக தமிழ் சினிமாவுக்கு இந்த கதை கண்டிப்பாக வரணும் அப்படிங்கிறதுல இந்த கதை கேட்க என்கிட்ட அவர் கதை சொல்ல, பட் டீமில் நாங்கள் பேசும்போது இது முக்கியமான படம், இது கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறது மட்டும்தான். செப்டம்பர் நைன்டீன்த் இந்த படம் வருது, சப்போர்ட் பண்ணுங்கள். ரஞ்சித் சார் ரொம்ப நன்றி. உங்களோட அடுத்தடுத்த படங்கள் அதில் அப்படி இப்படி வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். இதில் ரித்விகா அவங்களோட செகண்ட் டைம் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பி. குண்டுக்கு அப்புறம் அதில் ஃப்ரெண்டாக பண்ணிடுவேன்.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த ஒரு வாரமாக எனக்கு அஹ், நிறைய இந்த இந்த படத்தை பார்த்தவங்க எனக்கு கால் பண்ணாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. குறிப்பாக செல்வா வந்து ரொம்ப எனக்கு நிறைய தடவை பேசினார், நிறைய பேர் கால் பண்ணாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு அவர் சொன்ன ஃபீட்பேக். ஸோ ரொம்ப ஜென்யூனாக அந்த படம் பார்க்குறவங்க நிறைய பேர் வந்துட்டு இது நல்லா இருக்குன்னு சொல்லி எனக்கு கால் பண்ணாங்க. So all the best Athiyan தோழர். ஆஹ் ஆஹ் அதியன் தோழருக்கு என்னுடைய நன்றி. அப்புறம் ரஞ்சித் சார், தொடர்ச்சியாக நல்ல படங்களை நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்கு நன்றி. ஆஹ் சாய் சார் ரொம்ப நன்றி. ஆம், அப்புறம் இந்த படத்தில் நடிச்சிருக்கிற எல்லா ஆக்டர்ஸ், தினேஷ் சார் தினேஷ் சார் கூட நான் ஏற்கனவே இது எனக்கு படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். இதுவும் ரொம்ப இந்த படத்தை தொடர்ந்து பண்ணுறது எனக்கு ஹாப்பி. அப்புறம் கலையரசன் சார், ஷபீர் சார், அப்புறம் பாலசரவணன், வின்சு, ரித்விகா ரித்விகா எல்லாத்துக்கும் நன்றி. செல்வா வந்து செல்வா பற்றி சொல்லணும்னா இந்த படத்தை வந்து நிறைய வேர்ஷன் போச்சு செல்வா சொன்ன மாதிரி. ஆனால் அந்த ஒவ்வொரு வேர்ஷன் பண்ணுறப்பையும் அது வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டு வந்துட்டு அது வந்து என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ அது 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 அவ்வளோ சிரத்தை எடுத்து அதை கண்டினியூஸாக பண்ணுறது வந்து இப்போ, ஏன்னா ஒரு டைம் நம்மளுக்கு படம் பண்ணுறப்ப வந்து அது எடிட் பண்ணுறப்ப மேபி அது வந்து நம்மளோட அந்த மேஜிக் வந்து நம்மளுக்கு ஃபீல் ஆகாமல் போகும் கண்டினியூஸாக பார்க்குறப்பயோ எடிட் பண்ணுறோம். ஸோ அவர் அதை வந்து கொஞ்சம் பொறுமை பொறுமையாக அதை பண்ணுறப்ப எனக்கும் நானும் அதுக்கு ஏற்ற மாதிரி டைம் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதுக்கு எனக்கான ஸ்பேஸ் கொடுத்த அதியன் தோழர் எல்லாத்துக்கும் நன்றி. ஸோ அடுத்து வந்து கேமராமேன் பிரதீப் காளிராஜா, கண்டிப்பாக நீங்கள் வந்து மிகப்பெரிய இடத்துக்கு போவீங்க, அது நான் என்னால் கண்டிப்பாக அதை ஃபீல் பண்ண முடியுது. ஆனால் இந்த படத்தில் வந்து நீங்கள் பண்ணது எவ்வளோ படம் பண்ணாலும் இந்த அவைலபிலிட்டியில் நீங்கள் பண்ணியிருக்கீங்களா, அது வந்து உங்களை என்றைக்குமே காலம் உங்களை உங்கள் சொல்லும் உங்கள் பேர். அப்புறம் இந்த படத்தில் எனக்கு பிடிச்ச சிங்கர்ஸ் நிறையா பேர் இதில் பாடியிருக்காங்க. கிருஷ்ணா சார் பர்டி பர்டிகுலராக திருக்குறள் அறிவு, ஏடிகே, அனன்யா பட், காஞ்சி பி ராஜேஸ்வரி மேம், ரீமா சொர்ணலதா, இவங்கெல்லாம் பாடியிருக்காங்க. இது என்ன தோணுச்சுன்னா எனக்கு இந்த சிங்கர்ஸ் அவள் சொல்கிறப்போ வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக எனக்கு கம்போஸ் பண்ணுறப்போ வந்து பண்ணிட்டு இருக்கப்போ ஒரு சிங்கர்ஸோட ஐடியா வரும். ஆனால் நிறைய இடங்கள்ல வந்து சிங்கர்ஸ் வந்து கேன்சல் ஆகும். மெயினாக வந்து பாப்புலாரிட்டியை பார்ப்பாங்க. ஸோ அதுலேருந்து ஆனால் எனக்கு மனசுக்கு இந்த டியூனுக்கு இவங்க இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் அவங்களோட ஐடென்டிட்டியாக பார்த்து அதை வந்து கேன்சல் பண்ணுவாங்க. ஆனால் இந்த படத்துலலாம் எனக்கு தோழர்கிட்ட சொல்வேன் இந்த சிங்கர் நல்லா இருக்கும்னா அதில் எந்த இவங்க யார், இவங்க எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அதெல்லாம் செகண்டரி தான். இந்த இந்த வாய் இந்த வாய்ஸ் இருந்தால் நல்லா இருக்கும்னா அந்த வாய்ஸ்க்கு போவோம். ஸோ அது எனக்கு ரொம்ப ஜென்யூனாக பட்டுச்சு. ஏன்னா அந்த அந்த டியூன் என்ன கேட்குதோ அதை பண்ணணும்னு நினைப்பேன். ஸோ அதை இதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ண தோழருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் இதோட லிரிசிஸ்ட் உமாதேவி மேம், அப்புறம் தனிக்குடி சார், உங்க ரெண்டு பேர்த்துக்கும் எனக்கு நன்றி. ஏன்னா ஒரு பாடல் ஒரு வெற்றி அடைகிறதுக்கு ஒரு டியூன் மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, லிரிக்ஸ் மட்டும் நல்லா இருந்தாலும் பத்தாது, அது ரெண்டுமே கரெக்டாக ஜெல் ஆகணும். அந்த பாயிண்ட்டு கரெக்டாக நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு பண்ணி கொடுத்தீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி.
ஒரு டியூன் தான் ஒரு பாடலுக்குள்ள கவிதையையும் கதையும் உருவாவதற்கு மிக முக்கியமானதாக இருக்குது. அதியனுடைய அந்த கதைக்குள்ளே போயிட்டு என்னால் கவிதைகளை வைக்க முடிஞ்சதுன்னா அது ஜஸ்டினுடைய மூணு டியூனுமே எனக்கு மிக முக்கியமானதாக இருந்தது. இதில் காவக்காடு அப்படின்ற அடியே அலங்காரி, அழகே அகங்காரி அப்படின்ற அந்த ரெண்டு சொற்களுமே நாங்கள் ரொம்ப விரும்பி போட்டது. நான் அகங்காரம் பிடிச்சவ அப்படின்னு பெண்களை எப்போவுமே வந்து ஒரு ஒரு நெகட்டிவான ஒரு பார்வையோடு சொல்லக்கூடிய ஒரு சொல்லாதான் எங்கள் ஊரில் என்னோட நான் பார்த்த வரைக்குமே கேள்விப்பட்ட வரைக்குமே பார்த்துருக்குறேன். அதில் வந்துட்டு அவளுடைய அழகே ஒரு அகங்காரமே ஒரு அழகு தான் அப்படின்னு சொல்கிறதா தான் இதை குறிப்பிட்டிருக்கிறேன். அலங்காரி அப்படின்னு சொல்கிறதும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நம்முடைய கதை நாட்டார் வழக்காற்று கதைகளில் அலங்காரின்னு ஒருத்தர் மூலி அலங்காரின்னு சொல்லுவாங்க. அந்த மூலி அலங்காரி அவ ஒரு ஒரு வில்லி கேரக்டராகவே வந்து இருக்கும். அப்படி கிடையாது. ஒரு ஒரு மாற்று வரலாறு நம்ம எழுதணும் அப்படின்னா என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு வரியில் ஒரு சொல்லுல அதை சினிமாவில் கொண்டு வரணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு ஒரு கலனாக இருக்கிறது அதியன் மாதிரியான இயக்குனர் ரஞ்சித் சார் மாதிரியான தோழர்கள் தான். அதை இந்த படத்தில் நான் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். காவக்காடே பாடல் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அப்படின்னு ரொம்ப பிடிச்ச பாட்டு. அது என்னன்னா, ஒரு காட்டை காக்கக்கூடிய மக்களுடைய ஒரு ஏக்கம் தவிப்பு அந்த பாடலுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். அதை பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதியனுடைய அதியன் எனக்கு கொடுத்ததுலேருந்து அதை நான் திருப்பி கொடுத்துருக்குறேன். இந்த இதுக்குள்ள நீலமலை கூந்தலன காடு இருக்கு. அந்த அந்த இடத்த வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஜஸ்டின். அந்த இடத்த நான் ரொம்ப ஆசையோடு வந்து எழுதுனது. அதில் ஜஸ்டின் வந்து நாங்கள் நிறைய எழுதணும். எழுதுனதுலேருந்து அதியன் வந்து அந்த இடத்துல நாங்கள் ஆஃபீஸில் உட்காந்து பேசும்போது என்னோடய வீட்டிலேருந்து நான் வரும்போது ஒரு சொல்லு வந்து யோசிச்சுட்டு வந்துப்பேன். அந்த மாதிரி மாயநதிக்கு நான் பண்ணியிருக்கிறேன். மாயநதியில் வந்து ஆன் the வேல வந்து யோசிச்சுட்டு வந்தது வந்து பாட்டுக்குள்ளே நாங்கள் வச்சுருக்கிறோம். அதே மாதிரி தான் நீலமலை கூந்தலைன்னா காடு இருக்குது அப்படின்றது. அது எப்படின்னா ஒரு காடு மாதிரி அவளுடைய காடு தான் உலகமே. அந்த காட்டுக்குள்ள அவளுடைய கூந்தல் என்னவா இருக்கு, அதுக்குள்ள அந்த காமம் காதல் எல்லாமே அதுக்குள்ளதான் இருக்கு. அந்த காடு தான் அவங்களுடைய உலகமே. அதை வந்து ரெண்டு வரியில தான் சொல்லணும்னு ஜஸ்டினோட டியூன் வந்து இருந்தது. ஆனால் கூடுதலாக இன்னொரு வரியும் வந்து நான் சேர்த்து கொடுத்துட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி ஜஸ்டின், ஏன்னா அதையுமே வந்து பாட்டாக்கி இருக்கீங்க. ரொம்ப நன்றி. கிருஷ்ணராஜ் சார், அனன்யா பட் ரெண்டு பேருமே வந்து நீங்கள் பாட வச்சிருக்கீங்க. கிருஷ்ணராஜ் சாரோட குரல் வந்து திரும்பவும் வந்து மீண்டு வந்திருக்கு, மீட்டு எடுத்திருக்கீங்க. நன்றி ஜஸ்டின். அடுத்ததான் நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேன் இந்த இடத்துல ஸ்க்ரீன் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு மாமலை வேலவா அப்படின்றது. ஏன்னா மாமலை வேலவா பாடல் எழுதும்போது சங்க இலக்கியங்கள்ல குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலையில குறிஞ்சி முல்லை இந்த ரெண்டையுமே வந்து என்னோட மைண்டுக்குள்ள ஓடிட்டே இருந்தது. முடிஞ்ச வரைக்கும் இந்த காடு இந்த மலை இது எப்படியான ஒரு இடமா இருந்தது, இந்த மக்கள் எந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க, எதை எடுத்து எதற்கு எதிராக ஆயுதமாக்குறது, நம்மையே எடுத்து நமக்கு எதிரான ஆயுதமா நாமளே நம்ம கத்தியை எடுத்து நாமளே நம்மளை குத்திக்கணும் அப்படின்றது தான் இன்றைக்கு அதிகாரமா மாறி இருக்குது. இந்த அதிகாரத்தை கேள்வி கேட்கக்கூடிய குறைந்தபட்சம் அதை சினிமா மாதிரியான வெகுஜன ஊடகத்துக்குள்ளதான் கொண்டு போய் சேர்க்க முடியுமே.